ஆண்டவரை. ஏன் தாவீது அந்த அளவுக்கு ஆண்டவர் மேல வைராக்கியம் வச்சான், அந்த அளவுக்கு அன்பு வச்சான், அந்த அளவுக்கு பாசம் வச்சான்? ஏன்னா ஆட்டுக்கு பின்னாடி அலைந்து கொண்டிருந்த எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில ஒரே ஒருத்தர் தான் அவனை கடைசி வரைக்கும் அவனை பாதுகாத்து பராமரித்து வந்தார். அவர் தான் நம்ம கர்த்தராகிய தேவன். சோ இப்போ ஆண்டவர் அவனை அதை புரிஞ்சு கொள்ளத்தக்கதாக அந்த ரீசனை சொன்னா தாவீது ஒத்துக்குவான். அந்த காரணத்துக்காக தான் ஆண்டவர் சொன்னாரே தவிர, ஆனா ஸ்பெஷல் ஆண்டவரோட ஆண்டவருடைய உள்ளத்துல எப்படி இருந்தது? தாவீதுடைய கூடாரத்தை ஆண்டவர் கனப்படுத்த வேண்டும் அந்த எண்ணத்தோடு இருந்துச்சு. ஓகே, ஆனா இருந்தப்போ தாவீது தேவனுடைய ஆலயத்தை குறித்து அந்த எண்ணம் அவனை விட்டு போகவே இல்லை பாருங்க. அவன் என்ன போகவே இல்லை. தாவீதுக்கு வந்து ஆண்டவர் வானான்னு சொல்லிட்டா கூட ஓகே ஆண்டவர்னு சொல்லிட்டா, ஆனா ஆண்டவருக்காக அந்த தேவாலயத்தை கட்டவே வாயிலாக்க வாஞ்சம் தாவீது விட்டு நீங்கவே இல்லை. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க, உதாரணம் காமிக்கிறேன். அதே ஒன்று நாளாகமம் புஸ்தகத்துல இருபத்தெட்டு ஒன்பது வாசிங்க. தாவீது தன்னுடைய குமாரனாகிய சாலமோனுக்கு சொல்ற ஒரு வார்த்தை கவனிங்க. ஏன்னா ஒவ்வொரு உள்ளத்தையும் ஆராய்ந்து அறிகிற ஒரு ஆண்டவரை குறித்து தாவீது சொல்லப்படுகிறான். கவனிங்க,
ஆறாவது மாதத்தில்
ஒன்று நாளாகமம் இருபத்தெட்டு ஒன்பது. என் குமாரனாகிய சாலமோனே,
நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து
நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து
அவரை உத்தம இருதயத்தோடும்
அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி.
உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர்
அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோ. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் போதுங்க அறிகிறார்.
எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை அறிகிறார்.
யாரு? ஆண்டவர். நிறைய பிள்ளைங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, லவ் பண்ணும்போது சொல்லுவீங்களா, நான் உன்னை பார்க்கல மனுஷன் பார்க்கல. ஒருத்த மனுஷன் கூட மனுஷன் பார்க்க மாட்டேது. பொய், அப்பத்தாட்டமான பொய் அது. ஆனா எரேமியா புஸ்தகங்களை எடுத்து வாசித்து பாருங்க, தேவனுடைய வார்த்தை சொல்லுது, உள்ளங்களை ஆராய்ந்து அறிகிற ஒரு ஆண்டவர். டாக்டரு உங்க இருதயத்துல என்ன கோளாறு இருக்குதுன்னு ஸ்கேனிங் பண்ணி எக்ஸ்ரே பண்ணா தான் சொல்ல முடியும். ஆண்டவருடைய எபிரேயர் நான்காவது வேதம் போதிக்கிறது, நம்ம எல்லாரும் கர்த்தருடைய பார்வைக்கு அதை அப்படியே அதாவது நிர்வாணமாக காணப்படுகிறோம் என்பது குறித்து. ஏன்னா எல்லாமே அவருக்கு அப்படியே வெளியரங்கமாக காணப்படுகிறது வேதம் போதிக்கிறது. ஆண்டவர் பார்வைக்கு முன்பதாக சீக்கிரட் எதுவுமே இல்லை. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் வாயிலிருந்து வார்த்தை புறப்படுவது முன்பதாக அதை நான் அறிந்திருக்கிறேன். ஏன்னா உன் இருதயத்திலிருந்து தான் வார்த்தை வருகிறது. அந்த வார்த்தை எனக்கு தெரியும் ஏற்கனவே. சோ ஆண்டவர் தாவீதை அந்த அளவுக்கு அறிஞ்சிருக்கிறாரு பாருங்க. ஆகையால தான் இந்த காயின் ஆபேலுடைய பலியை நல்லா கவனிச்சு பாருங்க. அங்க என்ன பிரச்சனை? அங்க பிரச்சனை என்னன்னு கேட்டா உள்ளம் தான் பிரச்சனை. காயின் என்ன நினைக்கிறான்? ஏதோ ஆண்டவருக்கு செலுத்த வேணும்னு சொல்லிட்டு நிலத்துல சில கனிகளை எடுத்துன்னு போய் ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு எடுத்துன்னு போய் கொடுத்தானா, காணிக்கை கொடுத்தானா. ஆனா அங்க இன்னொருத்தன் இருக்கிறான், ஆபேல் இருக்கிறான். அவன் யோசிக்கிறான், அவன் ஆண்டவர் கொடுக்கும் போது அவன் உள்ளத்துல இல்ல நான் ஆண்டவருக்கு ஏதோ ஒண்ணு எடுத்துன்னு போறது கிடையாது, the best ஒன்னு எடுத்துன்னு போக போறேன், not the least, the best. எப்படி இருக்கணும்? அது அது தலையீற்றா இருக்க வேணும், ஆணா இருக்க வேண்டும். அவன் யோசிக்கிறான், காயின் யோசிக்கிறான், நான் ஏதோ ஆண்டவருக்கு ஏதோ ஆண்டவருக்கு நானு செலுத்த வேண்டியதாகுதே, அதனால காணிக்கை எடுத்துன்னு போய் செலுத்தலன்னு. ஆனா ஆபேல் யோசிக்கிறான், நான் யாருக்கு இந்த காணிக்கை செலுத்த போகிறேன், யாருக்கு இதை கொடுக்க போகிறேன்? சகலத்தை உண்டாக்குன ஆண்டவருக்கு, சகலத்தை உருவாக்குன தேவனுக்கு அவரை நான் மகிமைப்படுத்த போறேன், அவரை நான் கனத்தைப்பட போறேன். ஆகையால நான் கொடுக்கும் போது என் உள்ளத்துல the best one, உள்ளத்திலே அவன் ஆண்டவரை கனப்படுத்த கனப்படுத்தினால்தான் அவன் காணிக்க த பெஸ்டா எடுத்துன்னு போய் ஆண்டவருக்கு எடுத்துன்னு போய் செலுத்துகிறான். ஆள்தான் வேதம் போதிக்கிறது, அவர் ஆபேலுடைய காணிக்கை தேவன் ஏற்றுக்கொண்டார் வேதம் போதிக்கிறது. Not about the price, not about the cost, not about the value. The desire, உங்களுடைய வைராக்கியம், உங்களுடைய எண்ணம், உள்ளத்துல எப்படி ஆண்டவர் கொடுக்கணும்னு தோணுகிறது, அதுதான் ஆண்டவருக்கு ரொம்ப முக்கியமாக காணப்படுகிறது. ஆனால் தான் போன வாரம் காமிச்சேன் நானு, மார்க் பன்னிரெண்டுல காமிச்சேன் நானு. எப்படி அதாவது அந்த விதவை எல்லாரும் நிறைய நாணயத்தை காசு எடுத்துன்னு போய் போட்டாங்க, ஆனா விதவை ரெண்டே ரெண்டு நாணயத்தை போட்டாலாம். ஆண்டவர் சொன்னாரு, போட்டதுலேயே the best one அவதான் போட்டா. ஏன் கேட்டா அவருக்கு தனக்கு உண்டாந்த எல்லாவற்றையும் போட்டா. ஏன்னா உள்ளத்துல ஆண்டவருக்கு நிறைவானதை கொண்டு போய் கொடுக்கும் அந்த வைராக்கியத்தோட அவள் செலுத்த என்பது குறித்து. சரி, இப்ப கவனிங்க. அதே போலத்தான் ஆபிரகாம் ஆபிரகாம தேவனை பார்த்து ஈசாக்க பலி கொடுப்பான் ஆண்டவர் சொல்றாரு. சொல்லும்போது தேவனுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சந்ததிக்கே நானு தி பெஸ்டான ஒரு பலியை நான் கொடுக்க போகிறேன். எந்த சந்ததிக்கே? அதாவது ஆபிரகாமுடைய சந்ததிக்கே அந்த சந்ததியை மீட்டு கொள்ளும்படியாக நான் பெஸ்ட் ஒன்னு கொடுக்க போகிறேன். ஆனா ஆபிரகாம் நூறு வயதுல ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறான். அவன் நினைக்கிறான் புள்ளதான் தி பெஸ்ட்னு. ஆண்டவர் கேட்கிறாரு, இப்போ நீ பெஸ்ட் நினைக்கிற எனக்கு வந்து கொண்டு வந்து கொடுன்னு. ஏன்னு கேட்கிறா, ஆண்டவர் வருங்காலத்துல அந்த சந்ததிக்கே ஆண்டவர் the best ஒன்னு கொடுக்க போகிறார். அப்ப நான் உனக்கு பெஸ்ட் ஒன்னு கொடுக்கும் போது நீ பெஸ்டா நினைக்கிறிய நினைக்கிறிய அதை எனக்கு கொடுக்கிறியா? அதுதான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு செய்த அந்த சோதனை குறித்து வேதம் போதிக்கிறது. அவன் பாருங்க நேரா போய் அந்த நூறு வயசுல குழந்தை பிறந்து இருக்குது, அந்த நூற்று வயசுல குழந்தை எடுத்துன்னு போயிட்டு நேரா ஆண்டவருக்கு கீழ் பணிந்து ஆண்டவர் விசுவாசிச்சு ஆண்டவர் நம்பிக்கையோட நேரா அவனை படுக்க வச்சு கத்தி எடுத்துட்டு அவன் கொல்றதுக்கு ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாம போத நிறுத்து, நீ உன் பெஸ்ட கொடுக்குறன்னு யோசித்த. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ உன் பெஸ்ட கொடுக்குற கொடுக்கணும்னு உள்ளத்துல வாஞ்ச வந்துச்சு, வைரக்கம் வந்துச்சு, நீ என் மேல அந்த அளவுக்கு விசுவாசத்தை நம்புற, இப்ப நான் பாரு என்ன பண்ண சொல்லிட்டு அவனை தள்ளி தன்னுடைய குமாரன், the best குமாரனை தேவாட்டு குட்டியே அவனுக்கு அதுக்கு பதிலாக ஈசாக்கு பதிலாக அந்த பலி கூட செய்கிறார் தேவன்.
எப்படி ஆபிரகாமுடைய குமாரனை அவன் குடுன்னு சொன்னாரு. அவன் கொடுக்க கத்தி ஓங்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமை ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு அதை ஏற்றுக்கொள்ளாம அந்த இடத்துல தன்னுடைய குமாரனாகிய தேவ ஆட்டுக்குட்டியா தேவன் அனுப்பி அந்த இடத்துல இந்த ஈசாக்கு பதிலாக தேவ குமாரனத்தில் தேவ குரு வேதம் சொல்லப்படுகிறது. எங்கிருந்து கொடுத்தாங்க? அது நான் காமிச்சேன் உங்களுக்கு. அந்த இடத்துல தான் தேவாலயம் உருவாக்கப்பட்டது. அப்ப அவன் கண்களை திரும்பி ஏறெடுத்து பார்க்கும்போது எங்கிருந்து ஆடு வருகிறது? தேவாலயத்திலிருந்து ஆடு வருகிறது. அதனால தான் யோவான் ஸ்நானகன் பார்த்து சொன்னாரு, இதோ உலகத்தின் பாவத்தை போக்க சுமந்து வந்த தேவ ஆட்டுக்குட்டி என்பது குறித்து சொல்லப்படும் இயேசு கிறிஸ்துவ அன்றைக்கு அடையாளம். அதுதான் யோவான் புஸ்தகத்தை எட்டாம் அதிகாரம் இயேசு சொல்லும்போது சொல்றாரு, ஆபிரகாம் என் நாளை காண ஆசையை கண்டு களி கூர்ந்தான். அதை அப்படியே களி கூர்ந்தான், அதை என்ஜாய் பண்ணான். ஏன்னா ஈசாக்குனால யாரும் மீட்டுக் கொள்ளப்பட முடியாது, ஈசாக்குனால யாருடைய பாவங்களுக்கு விமோசனத்தை கொடுக்க முடியாது, ஈசாக்குனால யாருக்கும் நித்திய ஜீவனை கொடுக்க முடியாது. ஆனா ஈசாக் வம்சத்துல பிறக்கிற ஒரு இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் பிறக்க போகிறாரு. அவர் மூலமாக உலகத்துக்கு ரட்சிப்பு, மீட்பு, பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்படுகிறது. அது அடையாளமா அந்த தேவன் வெளிப்படுத்தி காண்பிச்சார். அதே போல தான் இடத்துல வேதம் போதிக்கிறது. இப்போ இங்க யாக்கோபு தான் மரணம் அடையும் போது தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் வர வச்சு அவங்களுக்கு அவங்கள ஆசீர்வதிச்சு அவங்களோடு பேசுகிறத வேதத்துல பார்க்கிறோம். அதே போல மோசே தான் மரிக்கும் முன்பதாக சபையார் அனைவரையும் வர வச்சு தேவனை குறித்து அவங்களோடு பேசி தேவன் அவர்களுக்காக வைத்திருக்க அந்த கானான் தேசத்தை பற்றி அவங்களுக்கு சொல்லி, இந்த தேவன் எப்படிப்பட்ட வல்லவர், நல்லவர், போதுமானவர் குறித்து சொல்லி, அது மாத்திரமல்ல தேவன் அவரை போல ஒரு தீர்க்கதரிசி எழுப்புவா, அவருக்கு செவி கொடுமை கொடுத்து அவர்களுக்கும் சொல்லிட்டு அவரு அவர் மரிக்கும் முன்பதாக அவர்களை எப்படி ஆசீர்வதிச்சாரோ அதே போலதான் தாவீது இப்பொழுது அவருடைய தம்முடைய பிதாக்கள் அண்டையில போய் சேர நேரத்துல இந்த வார்த்தையை குறித்து தன்னுடைய சபையாருடையும் தன்னுடைய மகனாகிய சாலோமோடு சொல்கிற புஸ்தகத்தான் இந்த நாளா இந்த நாளாகும் புஸ்தகத்தை எடுத்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ கடைசி கால கடைசி நேரமாக தாவீது பேசுகிறார். யாருகிட்ட? அதாவது தன்னுடைய குமாரனுக்கிட்டையும் சபையில் இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியத்திலையும் தாவீது மரிக்க போகிறார். மரிக்கிறதுக்கு முன்பதாக சொல்ற வார்த்தை தான் அந்த வார்த்தை.
அப்ப தாவீது சொல்றாரு, இதை சொல்லும் போது இது ஒரு மனுஷனுக்காக அல்ல, தேவனுடைய தேவனாகிய கர்த்தருக்கே கட்டும் அரண்மனை. எந்த மனுஷனுக்காக அல்ல, தேவனுக்காக கட்டுகிற அரண்மனை இது. ஏன் தேவாலயத்தில் எதை அடையாளப்படுத்தி காண்பிக்கிறது? அந்த இடத்துல தேவன் மனுஷனை சந்திக்கிற இடமாக காணப்படுகிறது. அப்போ சொல்றான், இடம் வேலை ரொம்ப பெரிய வேலை. சொல்ல சொல்லுத நீங்க பாத்தீங்கன்னா தேவ அதாவது அரண்மனைக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம். சாலோமன் எத்தனை பிரம்மாண்டமான அரண்மனை கட்டினான், ஆனா அதுல மகிமை காணப்பட முடியாது, அது தேவனுடைய பிரசன்னம் காணப்பட முடியாது. ஆனா இதுல தாவீது வெளிப்படுத்தி காண்பிக்கிறான், இது எல்லாவற்றும் பெருசு. ஏன்னா உலகத்தில சகல ஜனங்களுடைய கண்களை பார்வை இது மேல வரப்போகிறது. இது தேவனுக்காக கட்டப்படுகிற அரண்மனையாக காணப்படுகிறது. இது ரொம்ப விசேஷமானது. அதே போல நம்ம ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரும்போது கூட எப்படி வரணும்? நம்ம ஏதோ சண்டே வந்துச்சு பிரதர் ஆலயத்துக்கு வரணும்னு வருமா? அல்லது இல்ல பாஸ்டர் திட்டுவாருன்னு நினைச்சு வருமா? இல்ல பிரதர், நானு இந்த வானத்து பூமியும் சகலத்தையும் சர்வ அண்டாசனங்கள் உருவாக்குன தேவனை மகிமைப்படுத்த வருகிறேன். நானு கடந்த வாரம் முழுவதும் என்னை பாதுகாத்து இருக்கிறாரு, கடந்த வாரம் முழுவதும் என்னை பராமரித்து இருக்கிறாரு, கடந்த வாரம் முழுவதும் தேவையை சந்தித்து இருக்கிறாரு. அவரோடு உறவாட போகிறேன், அவரோடு பேச போகிறேன், அவர் என்னோடு பேசி. ஏன்னா நம்ம ஆராதிக்கிற தேவன் பேசுகிற தேவன், நம்ம ஆராதிக்கிற தேவன் ஜீவிக்கிற தேவன், நம்ம ஆராதிக்கிற தேவன் உங்களுடைய எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். அவருக்கு நீங்க போய் ஏதோ ஒண்ணு சொல்ல வேண்டியதில்லை. ஆனா யோவான் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எடுத்து வாசித்து பாருங்க, இயேசு சொல்றாரு, அவர்களை குறித்து யாருமே சாட்சி கொடுக்க வேண்டியது அவருக்கு அவசியம் இல்லை. ஏன்னா அவர்களை குறித்து எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவராக இருக்கிறான் வேதம் போதிக்கிறது. <laughs> உங்களுக்குள்ள வேணா சீக்ரெட்ஸ் இருக்கலாம். நீங்க வந்தா மொபைலுக்கு முப்பத்தி ரெண்டு லாக் போட்டு வச்சிருக்கலாம். உங்க இருதயத்துக்கும் உங்க எண்ணங்களுக்கும் எந்த லாக்கும் உங்களால போட முடியாது. அந்த லாக் ஓப்பன் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார், லாக் இல்லாம. ரொம்ப விசேஷமான ஆண்டவர். ஏன்னா அவர் ஜீவிக்கிறவராக இருக்கிறார், உங்களை உருவாக்கினவராக இருக்கிறாரு. அந்த எண்ணத்தோடு வர வேணும். என்னை உருவாக்கினவர் அண்டையில வருகிற, என்னை காத்த ஆண்டவரில வருகிற, என்னை பராமரித்த ஆண்டவர் தேவன் அண்டையில வருகிற, என் தேவையில சந்திக்க போகிற தேவன் அண்டையில வருகிற, என் குற்றங்களை மன்னித்த தேவன் அண்டையில வருகிற, என்னுடைய பாவங்களை எண்ணாது இருக்கிறாரோ அவர் அந்த அந்த தேவனால வருகிற, என்னுடைய வாழ்க்கை எதிர்காலம் கொடுத்த அவர் திட்டத்தை வைத்திருக்கிற அந்த தேவனால வருகிறேன். நானு எனக்காக ஒரு திட்டத்தை தீர்மானம் ஆனது வச்சிருக்கிறாரு. உங்க வாழ்க்கை குறித்து எண்ணங்கள், உங்க வாழ்க்கையில குறித்து நீங்க எங்க போகிறீங்க, எங்க வரீங்க, அல்லது உங்க எதிர்காலம் எப்படி இருக்கு நீங்க பார்க்க வேண்டுமா? இது உங்க கையிலே ஆண்டவர் எழுதி கையில கொடுத்திருக்கிறாரு. உங்கள் எதிர்காலங்கள் குறித்து எட்டு சீட்ல இல்ல, கிளி ஜோசியத்துல இல்ல, நாடி பார்க்கிற அந்த ஜோசியத்துல இல்ல, கையில் ஆண்டவர் வேதத்தை எழுதி கையில கொடுத்துக்கிறார். உங்க எதிர்காலங்களை குறித்த ஒரு சரித்திரம் இதுல தான் அடங்கி இருக்கிறது வேதம் போதிக்கிறது. வாசிங்க ரெண்டாவது வசனம், ஒன்று நாளாகமம் புஸ்தகம் இருபத்தி ஒன்பது ரெண்டு கவனிங்க. இப்ப தாவீது நல்லா கவனிங்க. தாவீது இப்ப என்னெல்லாம் காரியங்களை செய்கிறார் ஆலயத்தை குறித்து, என்னெல்லாம் அவனுக்கு அவரு என்ன காரியங்கள் எல்லாம் செய்யணும் குறித்து சில காரியங்கள் காண்பிக்க விரும்புகிறேன். ஏன் போன வாரம் இந்த வாரம் எடுத்தேன் நான், ஏன் இதை எடுத்தேன்னு கேட்டீங்கன்னா, தாவீது எந்த அளவுக்கு தேவனுக்கு எப்படி காணிக்கையும் எப்படி செலுத்தினார், ஆண்டவர் எப்படி எப்படி தாவீது ஆண்டவருக்காக தன்னுடைய பொக்கிஷசாலின் எல்லாவற்றிலும் கொடுத்தார், அளவே இல்லாத என்பது குறித்து போன வாரம் காமிச்சேன், இந்த வாரம் காண்பிக்க இருக்கிறேன். கவனிங்க, வாசிங்க என்னோடு.
நான் என்னால இயன்ற மட்டும் என் தேவனுடைய ஆலயத்துக்கென்று
நான் என்னால இயன்ற மட்டும் என் தேவனுடைய ஆலயத்துக்கு என்று பொன் வேலைக்கு பொன்னையும் வெள்ளி வேலைக்கு வெள்ளியையும் வெண்கல வேலைக்கு வெண்கலத்தையும் இரும்பு வேலைக்கு இரும்பையும் மர வேலைக்கு மரத்தையும் பதிக்கப்படத்தக்க காந்தி உள்ள கற்களையும்
பொன் வேலைக்கு பொன்னையும், வெள்ளி வேலைக்கு வெள்ளியையும், வெண்கல வேலைக்கு வெண்கலத்தையும், இரும்பு வேலைக்கு இரும்பையும், மர வேலைக்கு மரத்தையும், பதிக்கப்படத்தக்க காந்தி உள்ள பலவர்ண கற்களையும், விலையேற பெற்ற சகலவித ரத்தினங்களையும்,
பல வர்ண கற்களையும் விலையேறப்பட்ட சகல ரத்தினங்களையும்
வெண்கல பாதகங்களையும், கோமேதகு முதலிய கற்களையும் ஏராளமாக சவதரித்தேன்.
வெண்கல பாதங்களையும் கோமது முதலிய கற்களையும் ஏராளமாக, பிரைஸ் லார்ட், ஏராளமாக சவதரித்தேன். போன வாரம் காமிச்சு நானே இல்லையா, நான் சொன்ன ஒரு ஒரு பாகத்தை காமிச்சு போன வாரம் அவன் எவ்வளோ அந்த லேண்டுக்கு விலை கொடுத்து வாங்கினா, பிளஸ் எவ்வளோ தேவாலயத்துக்காக சேர்த்து வச்சான் குறித்து அங்க சொல்றாங்க. ஒரு சரித்திரம் சொல்லப்படுகிறது இதை குறித்து. அதாவது அன்றைக்கு அன்றைக்கு இன்றைக்கு கணக்கு போட்டீங்கன்னா மூவாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக தாவீது அந்த தேவாலயத்துக்காக தாவீது சேர்த்து வச்ச ஒரு குத்து மதிப்பா சொல்ற ஒரு எவ்வளவு விலைன்னு கேட்டீங்கன்னா டென் தௌசண்ட் குரோர்ஸ் அன்றைக்கு தாவீது சேர்த்து வச்சானா தேவனுடைய தேவாலயத்திற்காக. பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. எவ்வளோ? டென் தௌசண்ட் குரோர் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இல்ல பாஸ்டர், எங்களுக்கு அந்த ஆராய்ச்சி மேலெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ கிடையாது, வேதத்தின் படி சொல்லுதா. நிறைய வந்துட்டு நாங்கள் வேதத்தில் இல்லாதெல்லாம் கொண்டு வருவோம். ஏன் வேதத்தில் இல்லாத கொண்டு வருவோம் ஏன்னு கேட்டீங்கன்னா, சில அதாவது வேதத்துல சுருக்கமாக சில காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல இருக்கிறது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக, ஏன் அதுக்காக தான் பிரசங்கியா இருக்கிறோம் அந்த இடத்துல. அதுக்காக சில சில ரெஃபரன்ஸ் புக்கெல்லாம் நாங்கள் சர்ச் பண்ணுவோம், சில வேத பகுதியெல்லாம் சர்ச் பண்ணுவோம் நாங்கள். இந்த மொழிபெயர்ப்பு அந்த மொழிபெயர்ப்பு, இந்த இடத்துல போய் பாரு, அந்த இடத்துல போய் பாரு, அதாவது எபிரேய புஸ்தகத்தை எடுத்து பாரு, எல்லாத்தையும் நாங்கள் தேடி பார்ப்போம். ஏன்னு கேட்டால் கொடுக்கும் போது உங்களுக்கு எப்படி கொடுக்கணும், தி பெஸ்டாக கொடுக்க வேணும். ஏன்னா உங்க கண்கள் திறக்கப்பட வேண்டும், உள்ளங்கள் திறக்கப்பட வேண்டும்.
சும்மா ஏதோ உக்காந்துங்க பிரசங்கம் பண்றதுக்காக ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு பிரசங்கம் பண்ணிட்டு போறது கிடையாது. ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு உங்க உள்ளத்துல பதித்து வச்சு இந்த ஆண்டவர் எப்படிப்பட்ட பெரியவர் என்பது குறித்து வெளிப்படுத்தி காண்பிப்பதற்காக. ஏன் தாவீது இவ்வளோத்தை சேர்த்து வச்சா நல்லா கவனிச்சு பாருங்க. ஏன்னு கேட்டா, தாவீது வாழ்க்கையில அவன் எல்லாருமே கைவிடப்பட்ட சூழ்நிலையில ஆட்டுக்கு பின்னாடி அலைந்து திரிந்து கொண்டுதான் வேதம் போதிக்கிறது. தாய் க தாய் கைவிட்டாலும் தகப்பன் கைவிட்டாலும் என்னை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று சொன்னான். அவன் சொன்னான், எப்பொழுதும் கர்த்தரை முன்பதாக வைத்திருக்கேன். அவன் சொன்னான் அவன் சொன்னான் என்னுடைய சொந்த சகோதரருக்கு நான் வேற்று மனிதராக என்ன பார்த்தாருங்கன்னு அவன் சொல்றான். அதாவது அவன் அவன் நம்பி போன நியாயாதிபதியில அவனுக்கு எதுவும் ஒத்தாசை செய்யலாம் செய்யலையா, எல்லாரும் கைவிடப்பட்டவங்களாம். அவனை குப்பையிலிருந்து ஆண்டவர் தூக்கி உயர்த்தி ராஜாக்கள் மத்தியில் உட்கார வைத்து ஒரு பெரிய நாமத்தை அவனுக்கு தரிப்பித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு ராஜாவாக தேவன் அவனை உட்கார வைத்தார். அவன் சொல்றான், எனக்கு